வான்மலரின் இனிய நல்வாழ்த்துக்கள். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் ஆறாம் நாள். இன்றைக்கான வேத வசனம் இரண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். ஐயோ என் ஆண்டவரே, அது இரவல் கோடாரி ஆயிற்றே என்று கூவினான்.
கவனமாக பார்த்து கொள்வோம். இரவல் பெறுவது என்பது காலம் காலமாக நம் வாழ்வில் நடைமுறையில் இருக்கிற வழக்கம். ஒரு பொருளை இரவலாக பெற்றால் உரியவரிடம் சரியாக திருப்பிக் கொடுக்க வேண்டும். இல்லையேல் அது தன்மானத்திற்கு இழுக்காக மாறும். ஒருமுறை பக்கத்து வீட்டிலிருந்து ஒரு குடும்பம் ஏணியை வாங்கியது. அதை உபயோகப்படுத்தும்போது தவறுதலாக அதன் ஒரு கட்டை உடைந்து விட்டது. உடனடியாக ஏணி சரி செய்கிற ஒருவரை அழைத்து சரி செய்த பின்னரே திருப்பிக் கொடுத்தார்கள். இரவலாக பெற்றதை சரியாக திருப்பிக் கொடுப்பது நற்பண்பு. இந்த நாளுக்குரிய தியான பகுதியும் அதை பற்றித்தான் பேசுகிறது. எலிசா தீர்க்கதரிசியின் சீடர்கள் தாங்கள் குடியிருக்கும் இடம் நெருக்கமாக இருப்பதாக உணர்ந்தனர். எனவே வேறொரு இடத்தில் குடியேற விரும்பினர். அதற்காக ஓர் இடத்தை தெரிந்தெடுத்து அந்த இடத்தில் கூடாரம் அமைக்கும் பணியில் ஈடுபட்டனர். கூடாரம் அமைக்க சில மரங்களை வெட்டும்போது ஒருவருடைய கையில் இருந்த கோடாரி தவறி யோர்தான் நதியில் விழுந்தது. உடனே அவர், ஐயோ ஆண்டவரே, அது இரவலாக வாங்கப்பட்டதே என்று சத்தமிட்டார். ஆம், இரவலாக பெற்றதை உரியவரிடம் சரியாக ஒப்படைக்க வேண்டும். நாமும் அந்த கவனத்தோடும் அக்கறையோடும் தான் இந்த உலகத்தில் வாழ்கிறோம். ஆனால் ஒன்றை மறந்து போகிறோம். நம்முடைய உடலும் உயிரும் கூட இரவலாக பெற்றதுதான். அதை நாம் எவ்வளவு கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இந்த உடல், உயிர், அதன் இயக்கம் நாம் உண்டாக்கியவை அல்லவே. கடவுள் அல்லவா தமது கிருபையால் நமக்கு தந்திருக்கிறார். இதை பவுல் நமக்கு இன்றைய வாசிப்பு பகுதியில் ஞாபகப்படுத்துகிறார். இரவலாக பெறப்பட்ட இந்த உடலை கிறிஸ்துவின் மன்னிப்பினால் பெற்றுக்கொண்டதுதான் இந்த புதிய வாழ்வு. இச்சைகளால் இருதயத்தை நிரப்பி நம் வாழ்வை கெடுத்துக்கொள்வது எவ்வளவு பெரிய தவறு. அளவாக ஆரோக்கியமான உணவு அருந்த வேண்டும். சரியான உடற்பயிற்சி செய்ய வேண்டும். இந்த உடலை தூய்மையாக பேணி காக்க வேண்டும். இது நம்முடையதல்ல. அதேபோல் தவறாமல் ஆலயத்திற்கு சென்று இந்த ஆத்துமாவை காத்து கொள்ள வேண்டும். நாம் கிறிஸ்துவின் திரு இரத்தத்தால் விலைக்கு வாங்கப்பட்டவர்கள். இதை உணர்ந்து நம் உடலையும் வாழ்வையும் கவனமாய் காத்துக்கொள்வோம்.
நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவே, நீர் தந்த உடலையும் கிறிஸ்துவின் இரத்தத்தால் விலைக்கு வாங்கப்பட்ட இந்த புது வாழ்வையும் கவனமாக காத்துக்கொள்ள கிருபை தாரும். இயேசுவில் பிதாவே, ஆமேன்.
இன்றைக்கான கேள்வி: கையிலிருந்த கோடாரி தவறி எங்கே விழுந்தது? கையிலிருந்த கோடாரி தவறி எங்கே விழுந்தது?
கேள்விக்கான பதிலை கீழ்க்கண்ட எண்ணுக்கு எஸ்எம்எஸ் அல்லது வாட்ஸ்அப்பில் அனுப்பவும். ஒன்பது எட்டு நான்கு ஒன்று எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு ஒன்பது ஆறு.